இந்த பதிகம் வேதங்களால் அடைக்கப்பட்ட திருக்கதவினை தமிழ் வேதம் பாடி திறந்த திருப்பதிகம். பத்து பா பாடல் பாடியும் திற கதவு திறக்கவில்லை. ஆகையால் பதினொன்றாவது பாடலாக அரக்கனை விரலால் அடர்த்திட்ட நீர் இரக்கம் ஒன்றிலீர், இரக்கமே இல்லையா அப்படின்னு பெருமானை கேட்டு பாடி அருளிய திருப்பதிகம். இறைவன் நம்மேல் வைக்கின்ற இந்த உயிர்கள் மேல் வைக்கின்ற அன்புக்கு பேர் இரக்கம் என்று பெயர். நல்லா தெரிஞ்சுக்கணும். அன்பு பல வகைப்படுகின்றது. அன்பு என்ற சொல் பல வகை. பிள்ளைகள் மேல் நாம் வைக்கின்ற அன்புக்கு பேர் பாசம்னு பேர். குரு நம்ம மேல வைக்கிற அன்புக்கு பேர் கருணைன்னு பேர். காதலன் காதலி மேல் வைக்கின்ற அன்புக்கு பேர் விருப்பம்னு பேர். நண்பர்கள் நண்பர்கள் மேல் வைக்கின்ற அன்புக்கு பேர் நேசம் என்று பெயர். குரு மேல் நம்ம வைக்கிற அன்புக்கு பேர் மரியாதை என்று பெயர். அப்ப கடவுள் மேல் நம்ம வைக்கின்ற அன்புக்கு பேர் என்னன்னா காதல்னு பேர். இன்னைக்கு அது கொச்சைப்பட்டு நிற்கிது. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவா, காலம் உண்டாகவே காதல் செய்து உய்மின்கர் அப்படிங்கிறார். அதனால அப்ப கடவுள் நம்ம மேல் வைக்கின்ற அன்புக்கு பேர் என்னன்னா இரக்கம்னு பேர். அந்த அன்பு எப்படிப்பட்டிருக்குன்னா இரக்கம். எதனால இந்த உயிர் எப்ப பார்த்தாலும் தப்பு பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். போனா போறான், போயிட்டு போறான். கல்லை பிசைந்து கனியாக்கி தன்கருணை வெள்ளத்து. எப்போதுமே நம்ம கல்லாக தான் இருக்கிறோம். சாமி பிசைஞ்சு போயிட்டு போய் இந்த ஆன்மாவுக்கு அவ்வளோதான் தெரியும் போ அப்படின்னு தன்னோடு சேர்த்துக்கிறார். அதனால இந்த கருணைக்கு பேர் என்ன அப்படின்னா இரக்கம் என்று பெயர். என்ற வகையிலே அரக்கனை விரலால் அடர்த்திட்ட நீர் இரக்கம் ஒன்றிலே, பத்து பாட்டி பாடி இன்னும் கதவு திறக்கலையே அப்படின்னு கேட்கிறார். சுவாமி உடனே கதவு திறக்கிறார். அந்த திருப்பதிகம் பாடுகின்றோம். ராகம் மாயா மாளவ கௌளை. பண்ணின் மேல் மொழி ஆளுமை பங்கரோ காகத்துள் ஈசரோ முண்ட கார்முகிலின் மொழி கண்டரோ ஆண்டு கொண்ட நீரே அருள் செய்திடும் நீட்டமாகர இன்பலிக்குமே. அட்டமூர்த்தியராகிய அப்பரோ சுட்டவாபுரம் சுட்ட சுவண்டரோ பட்டம் கட்டிய சென்னி பரமரோ சட்டரிக்கர மந்திரத்தினே அரிய மாமலை ஓதிய நாவரோ பெரிய வாபுரம் சுட்ட சுவண்டரோ பெய்கொள் கோவண ஆடை விருத்தரோ பெரிய வாங்கர வந்திருக்கவே மலையில் நீடிருக்கும் மறை காடரோ கடைகள் வந்திறங்கும் கடல் ஏத்தரோ இலையில் மாமணி வண்ண உருவரோ உலகிலா கரவும் துணை நீக்குமே. பூக்கும் தாழை புரணியருயெல்லாம் ஆக்கும் தங்கோடில் சூழ்மறை காடரோ ஆக்கும் காண்பது நீரடிகளுமே நோக்கித்தான கதவை திறக்குமே. பொடி பூசும் செய்தரோ அங்கலில் அணிமறை காடரோ என்னை நீரடியால் வந்திருந்திட சிந்தமாகர நிற்குமே. ஆறு சோறும் மணிமறை காடரோ ஒரு மாதுமை இந்த குழலரோ